சாந்தி வரம் தரும் சக்தியே என் வீட்டு வாசலில் வாசம் செய். பெண்ணே நீ ஒரு பொன்மலர். நம்பிக்கை. நேற்று வாடிய முகம் இன்று மெல்ல விளைந்த புன்னகை ஒரு பசி தீர்ந்ததாலா? இல்லை ஒரு நம்பிக்கை பிறந்ததாலா? நம்பிக்கை வந்த நாள் பசியிலிருந்து புன்னகை வரைக்கும். ஒரு பெண் பசியால் வாடினாள். ஆனால் ஒரு நாள் அந்த வாடை வாடாமல் இருந்தது. திடீரென்று அவளது வாழ்வில் ஒரு ஒளிக்கதிர் விழ, அவள் வாழ்க்கை நெகிழ்ந்தது. அந்த நாள் வீட்டுப் பூவை அக்கா கேட்டாள். அவள் சமைத்த சாதம் அக்காவுக்கு பிடித்து, அடுத்த நாள் அந்த அக்கா அவளுக்கு ஒரு வேலை வாய்ப்பு சொன்னாள். வீட்டு சாப்பாடு செய்யற வேலை, சொன்னா செய்வியா என்று. அவள் கண்களில் நீர் முத்து முத்தாக. முதன் முதலாக ஏதேனும் நியாயமான காரணத்துக்காக கையாலேயே வேலை கிடைத்தது. மூன்று மாதத்தில் பசி இல்லை. ஆனால் நினைவுகள் மட்டும் பசியாய் வருகிறது. அவள் இப்போது சமைக்கும் சோறுக்கு வாசனை வரும். அவளுக்கே முதலில் ஒரு மூச்சு விட இடம் இருக்கிறது. கணவர் வேலை தேட ஆரம்பித்தார். வேலை கிடைத்தது. பிள்ளை பள்ளியில் பரிசு வாங்கினான். மூதாட்டிக்கு மருந்தை தவிக்காமல் வாங்குகிறாள். அவள் உயிரோடு இருக்கிறாள். அவள் பெண் என்பதால் மட்டும் அல்ல. அவள் அவள் மேல் வைத்திருந்த நம்பிக்கையை விட்டு வைக்கவில்லை என்பதால். பெண்ணே நீ ஒரு பொன்மலர்.